ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்கள தேடி பிரச்சனை வருது. அதுக்கு காரணம், முக்கியமான காரணம் விஜய் தான். விஜய் இருந்துக்கிட்டு அமைதியாக இருந்தாருன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர் இருந்துக்கிட்டு சும்மா இருந்தாலும் நோண்டுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மல்லி எப்போ பார்த்தாலும் ஏத்தாச்சும் ஒன்று சொல்லி நோண்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு மேலே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வேற ஓவரா சீனா போட்டுங்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்றது, பகல் கனவு கண்டாலும் பலிக்காது அப்படின்றது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. இருந்தாலும் அந்த பகல் கனவு மேலேயே தான் அவங்க ஆசையை வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த பாட்டிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் சரி பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துட்டு இருக்கு. அது தெரியாத அவங்க லூசுங்க மாதிரியே, அப்பா எப்படியும் நமக்கு கல்யாணம் ஆக போகுது, மாமா கல்யாணம் பண்ணிட்டு ஜம்முன்னு இந்த வீட்டோட மருமகளை செட்டில் ஆக வேண்டியதுதான், நமக்கு ஏன் இந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா வந்துட்டு அப்படியே மனக்கோட்டை கட்டிங்கிற அந்த கோட்டை வந்து சீக்கிரமா இடிஞ்சு உள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல என்னவோ. மறுபடியும் அந்த பாட்டி இருந்துகிட்டு ஓவரா பேசிங்குது. உடனே இந்த ரஞ்சிதா வந்துகிட்டு சொன்ன பொய்யை கேட்டுட்டு எப்படியோ மாமா என்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அந்த மல்லிகிட்ட இருந்து தாலியை அடிச்சு புடிங்கின்னு வந்துட்டு இருக்கிறாரு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கம் ஏத்தி விட கிழவிக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியோ அவனே அந்த தாலியை அடிச்சு புடிங்கி வாங்கிட்டு வந்துட்டான், இனிமே நம்ம ஜாலியா ஜம்முன்னு ரஞ்சிதா கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துருக்காங்க. ஆனா அந்த முடிவுல வந்து சீக்கிரமா ஒரு இடி விழ போகுது. அது தெரியாம இதுங்க சந்தோஷப்படுங்குதுங்க. அதை பத்தி அந்த கிளவி போய் அந்த விஜய் கிட்ட பேச, விஜய் இருந்துகிட்டு நான் எப்ப சொன்னேன் இந்த தாலி நான் அடிச்சு பிடிக்கிட்டு வரேன் கூட சொன்னேன், ஏதோ நீங்க வந்து அதுதான் ஆசைப்படுற மாதிரி இருக்கு, கண்டிப்பா அதெல்லாம் இல்லவே இல்லை, இது வந்து மல்லி எப்படியோ மிஸ் பண்ணிட்டு இருக்கா, இதை வந்து அவ கொடுத்துருக்கவே கூடாது, இந்த தாலியை வந்து அவ வந்து எப்ப அவன் பிச்சுட்டு போனாலும் அப்பவே அவ என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லாட்டி இந்த தாலிக்கு சொந்தக்காரன் அவ, நான் வந்து கூட்ட உடனே அவ வந்திருக்கணும், ரெண்டுமே இல்லாம அவ என்ன ஹர்ட் பண்ணிட்டா, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் சீக்கிரமா போய் அவளை கூட்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச, ஐயோ என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க பாருங்க, இங்க வந்து திருடதான் வந்து அதை புடுங்கிட்டு வந்திருக்கா, அதுக்கும் மல்லிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போய் சீக்கிரமா மல்லியை கூப்பிட்டு தான் வரப்போறேன், அது நடக்க தான் போகுது, மல்லி தான் என்னுடைய உலகம் உயிர் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போடுங்கிற நம்ம விஜய். இதெல்லாம் கேட்டவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே தலையில இடியே வந்து இறங்கிச்சுங்க. என்ன பண்றது, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் என்ன சொல்றானோ அப்படின்னு சொல்லிட்டு நாம காத்துருக்கணும். அதை விட்டுட்டு அவன் நேற்று சொன்னதை வச்சு நாம வந்து பகல் கனவு கண்டிருக்க கூடாது, அவன் வந்து மனசு மாறிட்டான், எப்படியும் வெண்பாக்காக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் தப்பா நினைச்சிட்டோம், ஆனா இது எல்லாமே உண்மை இல்லை பொய்ன்னு நினைக்கிறப்பதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நீலி கண்ணீர் வச்சுங்கிறாங்க. ஐயோ போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு வடை போச்சே வடை போச்சே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரே மொக்கையா போயிடுது. இன்னொரு பக்கம் அவங்க அக்கா வேற, டேய் தம்பி இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கடா, நீ என்னடா சொன்ன, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வெண்பாக்காக பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னேன், என் பொண்ணு அதுக்காக ஆசையை வளர்த்துட்டு இருந்தா, ஆனா கடைசியில் இப்படி பண்ணிட்டேடா, உனக்கே எதுனால நியாயமாடா அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுக்கிறான். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜய் வந்து அவசர அவசரமா முடிவு எடுக்கிறது தான். எல்லா விஷயத்திலும் அவசர அவசரமா முடிவெடுத்து தான் இப்போ வந்து மல்லியை வீட்டை விட்டு துரத்திட்டு தனாதியா உட்காந்துங்கிறாரு. இதுக்கு மேலேயும் அவசர அவசரமா முடிவு எடுத்தா அதுக்கு பின்னாடி வர்ற பின்விளைவுகளை அவர் தான் சந்திச்சாகணும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.